Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த rose செடி வந்து துளிரே எடுக்கலை, பூவுமே வைக்கல, வச்சாலுமே சின்னதாக வைக்கிது, பெருசாக வைக்கலன்றதை பற்றி கவலையாக இருக்கும். இனி பார்த்தீங்கன்னா அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதுக்கு ஒரு சூப்பரான ஃபெர்டிலைசர் ஒன்று ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதை கொடுக்க பார்த்து நீங்கள் எந்த rose செடியாக இருந்தாலும் அந்த மாதிரி சூப்பராக துளிர் எடுத்து க்ரோத் வர ஆரம்பிச்சிடும். அதை எப்படி கொடுக்குறதுன்றதை பற்றி பார்ப்போம். இதுக்கு எந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், அதாவது அந்த உரத்தை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி கொடுக்கணுன்றதை பற்றி ஃபுல்லாக வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வந்து ஸ்டெம்மு மட்டும் இருந்தால் கூட ஓகே தான். அந்த ஸ்டெம்மு வந்து நமக்கு காயாமல் பச்சையாக இருந்தாலே ஓகே தான். அது இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து தலையே இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி துளிர் எடுக்க வச்சிடலாம். ஓகேங்களா? அது எந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறோம், அதை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணணும், அதை எப்படி ரெடி பண்ணணும், ப்ளஸ் வந்து இது 2 in 1 வந்து மண்ணுக்குமே யூஸ் பண்ணலாம். நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, மண்ணுக்குமே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து ரோஜா செடிக்கும் இல்லை, எல்லா பூச்செடிக்குமே வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். ப்ளஸ் வந்து மண்ணுக்குமே ஊற்றி விடலாம். அப்புறம் வந்து காய்கறி செடி மற்ற எல்லா செடிக்குமே சேர்த்து இது ஆல் ஓவர் சொல்கிறேன். ஏன்னா வெறுமனே rose செடியை மட்டும் டெவலப் பண்ணாது. நீங்கள் காய்கறி செடியில் அடிச்சிங்கன்னா நல்லாவே ஈல்டும் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் கலர் வந்து மாறி வர்றது, அதாவது மேலே வந்து வெறுத்து போன மாதிரி வருது பார்த்தீங்களா? இது இல்லாமல் வந்து எடுக்கிற துளிரே வந்து இந்த மாதிரி வந்து சிகப்பு கலரில் வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இதுக்கும் ஆல்ரெடி இருந்த இலைக்கும் இதுலேயே வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன, அதாவது அந்த எந்தெந்த இடத்துலலாம் அந்த துளிர் வருமோ அந்தந்த இடத்துலேருந்து எல்லா துளிருமே கரெக்டாக வந்துடும். அதுலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து முக்கும் வர ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்டெம்மை பார்க்க பார்த்து உங்களுக்கு தெரியும், கீழே இருக்கிற பழைய துளிர்லாம் வந்து அப்படியே வெறுத்து போன மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த ஃபெர்டிலைசர் வந்து ஒரு 4 நாளைக்கு ஒரு டைம் இதை அடிச்சுக்கிட்டே இருக்க பார்த்து கண்டிப்பாக இந்த மாதிரி செந்துளிர் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி முக்கியமாக இந்த ஃபெர்டிலைசரை பார்த்தீங்கன்னா அளவு ரேஷியோன்றது எவ்வளோ அடிக்கணுன்றது, அது எவ்வளோ எந்த அளவுக்கு வந்து கலக்கி அதை தண்ணியோட கூட கலந்து அடிக்கணுன்றது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரியாமல் நம்ம அதிகமாக கலந்து அடிச்சுட்டா கண்டிப்பாக அந்த செடி வந்து கருக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து ஒரு பவர்ஃபுல்லான லிக்விட். இது வந்து ஒரு 2லேருந்து 3 டைம் ஸ்ப்ரே பண்ண பார்த்து உங்களுக்கு க்ரோத்து வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு 4லேருந்து 5 டைம் ஸ்ப்ரே பண்ணால் இந்த அளவுக்கு உங்களுக்கு க்ரோத் வர ஆரம்பிச்சிடும். எல்லா ஸ்டெம்முலேருந்துமே இது பார்த்தீங்களா, ஒவ்வொரு ஸ்டெம்முலேருந்துமே வர ஆரம்பிக்கும். ப்ளஸ் வந்து இதுக்கு இந்த லிக்விட் மட்டும்தான் காரணமானா அது இல்லை. இந்த வீடியோவில் கிட்டத்தட்ட ஒரு 3 டிப்ஸுமே நம்ம சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இது தெரியுதுங்களா எந்த அளவுக்கு ஒரு துளிர் வந்து பார்க்கவே நல்லா ஒரு க்ரோத்தாக இருக்கு பாருங்க. இது வரது எல்லாமே வந்து மொக்கோடே வரும். அதேமாதிரி இதில் வந்து ஒரு 2-3 டிப்ஸும் சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? இந்த லிக்விடு மட்டும் இல்லாமல் இந்த லிக்விடை ஸ்ப்ரே பண்ணுறது, ப்ளஸ் வந்து மண்ணுக்கு ஊற்றுறது, அதுக்கப்புறம் இந்த செடி எப்படி கேர் பண்ணுறது, இதை ஊற்றிட்டு எந்த டைமில் ஊற்றணும், எந்த டைமில் ஊற்றக்கூடாது, அது ப்ளஸ் வந்து இது இப்போ வேறு மழை காலம் வேறு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் வந்து ஓரளவுக்கு அப்படி அப்படியே குறைக்க குறைச்சின்னு வந்துடலாம். ஆனால் இதை வந்து குறைக்க முடியல.
இருந்தாலுமே நம்ம வந்து மழை காலத்தில் எப்படி இது எந்தெந்த டைமுக்கு யூஸ் பண்ணணுன்றதையும் பற்றி பார்ப்போம். அது என்ன ஃபெர்டிலைசர்னு கேட்டிங்கன்னா மீன் அமிலம் தான். ஓகேங்களா? ஆல்ரெடி நாம் வந்து வீட்டில் மேக் பண்ணியிருப்போம், அந்த வீடியோவுமே ஆல்ரெடி இருக்குது. எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்து அதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணது, இன்னும் வந்து இது ரெடி ஆகலை. அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ஓகேங்களா? ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிடுச்சுன்னா அந்த சின்ன சின்ன பார்ட்டுமே கரைஞ்சிரும். அந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சது, ஒரு 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் ஆகுது. அதை தான் நான் இப்போ வந்து யூஸ் பண்ணிட்டு வரேன். இது இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகுதுன்னு வச்சுங்களேன். மேக்ஸிமம் வந்து ஒரு 30லேருந்து 35 நாள் வரைக்கும் அதிகபட்சம் வச்சிங்கனாலே அது ரெடி ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சது. உங்களுக்கு இது அதுக்கும் அந்த டப்பாவை பார்த்தாலே கலர் தெரியும். அது இல்லாமல் உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி இந்த பஞ்சாமிர்தம் மாதிரி வரும். இருங்க, இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் காட்டுறேன். இது தெரியுதுங்களா? அந்த பஞ்சாமிர்தம் மாதிரி உள்ளே இருக்கிற எல்லா நம்ம மீனோட பார்ட்ஸ் போட்டு எல்லாமே வந்து அதிலே வந்து கரைஞ்சிட்டு இருக்கும். கரைஞ்சி அந்த மீனை லிக்விட் ரெடி ஆகிட்டு இருக்கும். இதை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு மினிமம் அளவு தான் அடிக்கணும். அதாவது ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டரு அளவு தண்ணிக்கு ஒரு 30 ml, நல்லா நான் வச்சு 30 ml தான். அது கீழே கூட போகலாம். ஒரு ஏன்னா நம்ம ரெகுலராக வந்து 4 நாளைக்கு ஒன்ஸ் கொடுக்குறதுனால கொஞ்சம் கீழே போனால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு அதிகமாக போச்சுன்னா கண்டிப்பாக வந்து செடி வந்து கருக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அதை ரெகுலராக கொடுக்கும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு இது அதிகமாக யூஸ் பண்ணால் செடி வந்து அஃபெக்ட் ஆகுமோ, நீங்கள் லிமிட்டாக ரெகுலராக யூஸ் பண்ண பார்த்து செடியோட க்ரோத் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிட்டா அதுக்கடுத்தது யூஸ் பண்ணாத இருக்க மாட்டீங்க, அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவாகவே இருக்கும். ஒன்ஸ் வந்து இதை ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி அந்த தண்ணியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் வந்து எடுத்துக்கிற தண்ணியோட அளவு பொறுத்து அந்த மீன் அமில இந்த லிக்விடை எடுத்து கொஞ்சமாக வந்து அதில் கரைச்சி விட்டுக்கிட்டோம். ஏன்னா அதில் சின்ன சின்னதாக அந்த மீனோட முள்ளுலாம் வந்து அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கரைஞ்சிருக்காது. அதை வந்து நம்ம ஸ்ப்ரேயரில் மாட்டிக்காத வந்து கரைச்சி அந்த வடிகட்டி எடுத்துடணும். நான் வந்து வடிகட்டல, லைட்டாக வந்து அதை கரைச்சி விட்டுட்டு அப்படியே மேலாக வந்து அதை ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குதுன்னு அதையும் காட்டுறேன். இதில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து டேரெக்டாக வந்து மண்ணுக்கு ஊற்றுனா நீங்கள் வடிகட்ட தேவையில்லை. இதனால் எறும்புலாம் ஏதாவது வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வராது. அதே மாதிரி இது 2 in 1 பர்பஸாகவே யூஸ் ஆகும். ஓகேங்களா? நமக்கு வந்து இது செடியோட க்ரோத்து மட்டும் இல்லை, ஈல்டும் நல்லா வரும். அது இல்லாமல் வந்து பூச்சி வெரைட்டியாகவும் யூஸ் ஆகும். அப்புறம் இன்னொரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இது நமக்காக வந்த பிரச்சனை தான், இந்த ஆடு மேலே வந்து செடியெல்லாம் கடிக்கிறது. அதுவுமே இது நீங்கள் ரெகுலராக வந்து 4 நாளைக்கு ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ண பார்த்து இதோட அந்த வாசனைக்கு வந்து இந்த ஆடுமே வந்து செடி எந்த செடியுமே வந்து தொடாது. இந்த வடிகட்டி எடுத்தாச்சுங்களா, இந்த மாதிரி வந்து அந்த டஸ்ட்டு கொஞ்சம் இருக்கும், அந்த மீனோட முள் அதெல்லாம் வந்து மக்காது, அது உள்ளே தான் இருக்கும். அதனால் வடிகட்டி வச்சு ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னா வடிகட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணப்போ ஸ்ப்ரேயரில் வந்து அடைக்காது. மேக்ஸிமம் வந்து இது வந்து காலையில் ஸ்ப்ரே பண்ணுறேங்க. அதாவது வெயில் டைமில். இப்போ வந்து மழை சீசன் ஆரம்பிச்சிச்சு. மழை இது வந்து ஸ்ப்ரே பண்ணி ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் இருந்தாலே கூட ஓகே தான். அந்த மாதிரி டைமுக்கு ஏற்ற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறேங்க.
மேக்ஸிமம் வந்து நைட்டில், அதாவது ஈவினிங்கில் ஸ்ப்ரே பண்ணி நைட்டில் இருக்கிற மாதிரி பார்க்காதீங்க. மார்னிங்கில், அதாவது காலையில் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் அதில் எதுவும் தண்ணி எதுவும் ஸ்ப்ரே பண்ணாதீங்க. அந்த டைமில் வந்து மழையும் வராத அளவுக்கு நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பார்த்தாலே தெரியும், இன்னைக்கு ஒரு டைம் ஓரளவுக்கு மழை காலம்னா பார்த்து அதை பார்த்து வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். மழை இல்லாத ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் இருக்குன்னா அப்போ முன்னாடி வந்து ஒரு ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். எல்லா செடியுமே இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணுறேன். இது வந்து எத்தனை நாளைக்குன்னா 4 நாளைக்கு ஒன்ஸ் அதிகபட்சம் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படின்னா வாரத்துக்கு ஒரு டைம் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட் வரும். ஆனால் தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணாதீங்க. ஏன்னா என்னதான் ஒரு நல்ல லிக்விட் ஃபெர்டிலைசர் இருந்தாலும் தொடர்ந்து கொடுக்க பார்த்து அதுவுமே செடிக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். அதனால் அந்த லிக்விட் அடிக்கிறதுக்கான டைம் கேப் கொடுத்துட்டு அடுத்த ஸ்ப்ரே பண்ணுங்க. சரிங்களா? இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த டிஏபி யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? பூச்செடி வந்து நிறையா பூக்கணும்னா டிஏபி யூஸ் பண்ணணும். எல்லாமே மேக்ஸிமம் அந்த கார்டன்லலாம் டிஏபி தான் யூஸ் பண்ணுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் டிஏபியோட எஃபெக்டிவாகவே இருக்கும். டிஏபிக்கு ஆப்போசிட்னு வச்சுங்களேன் மீன் அமிலம்ன்றது. நான் வந்து நிறைய வீடியோலையும் சொல்லியிருப்பேன், மீன் அமிலம்ன்றது rose செடிக்கு மட்டும் இல்லை, எல்லா செடிக்குமே யூஸ் பண்ணலாம், நல்ல ரிசல்ட் வரும். அது ரெடி பண்ணுறதுமே நமக்கு ஈஸி தான். அதேமாதிரி நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் வரைக்குமே இதை வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு நல்ல எஃபெக்டிவாகவே இருக்கும். ரெடி பண்ணுறதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். இது ரெடி பண்ணுற வீடியோவுமே அப்லோட் பண்ணியிருக்கேன், ஒரு 2 வீடியோக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் ரெடி பண்ணோன்னா அதை பார்த்து ப்ராப்பராக நம்ம ஈஸியாக எது எதெல்லாம் வச்சு ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணிடலாம். ஏதாவது டவுட்னா அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் ரெடி பண்ணிங்க. அப்படி அது இல்லாமல் டவுட் வந்துச்சா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் எல்லாத்துக்குமே ப்ராப்பராக ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? இது வந்து எல்லா செடியுமே நம்ம ஸ்ப்ரே பண்ணி தான் விட்டுருக்கோம். கீழே வந்து ஏன்னா இந்த செடி தான் பார்த்தீங்கன்னா ஒரே சின்ன ஒரு கிளை தான் வந்துச்சு. அதில் எத்தனை மொக்கு இருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும். 4 மொக்கு, சென்டர்லேயும் ஒரு பூ இருக்கும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு க்ரோத் வருதுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து எடுத்து கேர் எடுத்து அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். மற்ற செடியோட rose செடின்றது ஒரு பக்கம் அதிகமாக கேர் அதை எடுத்து பார்த்துக்கிட்டா மட்டும்தான் rose செடி வந்து பூ பூக்கிறதோட ஃபஸ்ட்டு செடியை வந்து காப்பாற்றவே முடியும். ஓகேங்களா? நீங்கள் என்ன தான் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணாலும் நான் எல்லா வீடியோவும் சொல்கிற மாதிரி அந்த பூத்து இருக்கிற பூவெலாம் கண்டிப்பாக ப்ராப்பராக அதை கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறேன். அதை பூத்த உடனே பறிக்கலனாலும் பூத்துட்டு ஒரு 2-3 நாள் கழித்து கண்டிப்பாக கட் பண்ணி எடுத்துருங்க. அதே போல் அந்த கட்டை வந்து அந்த ஸ்டெம் வந்து காஞ்சி போய் ஒரு சில இடத்துல நிற்கும். அதையுமே வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அந்த இடத்துல மஞ்சத்தூள் இருந்ததுன்னா வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா கத்தாழை அதை எடுத்து வச்சு விட்டுறலாம். சரிங்களா? அந்த காஞ்சி போன கிளை வந்து அது கீழே வந்து காஞ்சிட்டு வராது. அதையுமே வந்து ப்ராப்பராக பார்த்து கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அது கீழே வந்து துளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும். அது அப்படியே விட விட அந்த காஞ்சி போன ஃபங்கஸ் வந்து கீழே உள்ளே இறங்கிட்டு வந்துகிட்டே இருந்து செடி வந்து அதுக்கப்புறம் காய ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது டிப்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி மண்ணை வந்து படிகிற அளவுக்கு விடக்கூடாது.
அது வந்து 2 நாளைக்கு ஒன்ஸ் ஆச்சு கிண்டி கிண்டி விட்டுட்டு இருக்கணும். இது மழை காலன்றதுனால தண்ணி ஊற்றுற வேலை அந்த அளவுக்கு இருக்காதுன்னு வச்சுங்களேன். அதனால் நமக்கு மேக்ஸிமம் இருக்கிற வேலை இந்த மாதிரி வேலையாக தான் இருக்கும். மண்ணை வந்து செட் ஆகாத பார்த்துக்கிட்டு அடியில் வந்து ட்ரைனேஜ் ஹோல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். ஓகேங்களா? இதில் வந்து நம்ம அந்த லிக்விடை ஊற்றலான்னு பார்த்தது இந்த மண் வந்து ரொம்ப ஈரமாக இருக்குது. இப்போ இந்த மண் பார்த்தீங்கன்னா இது ஓரளவுக்கு பரவாயில்ல, உங்களுக்கு எடுத்து பார்த்தாலே தெரியும். அதை பார்த்தீங்களா, ரொம்ப பொல பொலன்னு அப்படியே கொட்டுது. இப்போ நாம் ஸ்ப்ரே பண்ண அந்த மீனாமிட லிக்விடு நாம் இதில் மண்ணுக்கும் ஊற்றலாம். அது எந்த அளவுக்கு ஊற்றணும்னா அந்த மண்ணை வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். மண் வந்து நல்லா காஞ்சிருக்குதுன்னு பார்த்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு கூட ஊற்றலாம். ஓகேங்களா? நம்ம தண்ணி ஊற்றுற மாதிரியே ஊற்றலாம். இல்லை இந்த மண் கொஞ்சம் ஈரமாக இருக்க பார்த்து மண்ணோட ஈரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த லிக்விடு இல்லை தண்ணி இது ரெண்டுத்தையுமே வந்து அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். மேக்ஸிமம் வந்து வெய்ய காலத்தில் யூஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்து 2 டைமும் ஊற்றுறீங்க. அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மண்ணுக்குமே ஊற்றி விட்ருங்க. அந்த 4 நாளைக்கு ஒன்ஸ் ஸ்ப்ரே பண்ணுறீங்கன்னு பார்த்து அன்னைக்குமே அந்த மண்ணுக்குமே ஊற்றி விட்ருங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி வந்து எந்த மண்ணுமே செட் ஆக விட்டுறாதீங்க. ஒரு மாதிரி மண் செட் ஆகி ஒரு மாதிரி பாசி பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரைனேஜ் ஹோல் வந்து செக் பண்ணிக்கங்க. ஏன்னா இது மழை காலன்றதுனால தண்ணி வந்து நிறையா வந்து இந்த க்ரோ பேக்லேயே ஆகட்டும் வைக்கிற எல்லா பார்ட்லேயும் வந்து தண்ணி வந்து உள்ளே போய் போய் அப்படியே வேர் அழுகல் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். அதனால் ட்ரைனேஜ் ஹோல் ப்ராப்பராக செக் பண்ணிக்கங்க. Okay, thank you.